Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் வச்சு இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் தான் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
நம்ம இந்த பெரிய கத்திரிக்காய் வச்சு இன்றைக்கி சுட்ட கத்திரிக்காய் கடைசல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்வோன்னு பார்ப்போம்.
கத்திரிக்காவை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு மேலே இருக்க காம்பை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சுடும்போது இது வந்து நல்லா உள்ள வரைக்கும் போய் வேகும். அதுக்கப்புறம் இந்த இதை வச்சு இதில் குத்திக்கோங்க. நம்ம சுடும்போது நம்ம சுற்றுறதுக்கு இது வாட்டமாக இருக்கும். அப்புறம் கத்திரிக்காயை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணிடுங்க. எண்ணெய் வச்சு நல்லா ஃபுல்லாக தடவிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி போடுறதுக்கு உங்ககிட்ட இந்த தந்தூரி கிரில் மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சுட்டு மேலே கத்திரிக்காயை வச்சு நல்லா அப்படி சுற்றி சுற்றி சுட்டுக்கோங்க. அது வந்து நல்லா சுட்ட பிறகு டப் டப்புன்னு வெடிக்கும். ஸோ நீங்கள் ஒரு சைடு வந்து வந்தோடனே நீங்கள் மாற்றி சுற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து எல்லா சைடும் அதோட ஸ்கின் வந்து நல்லா சுட்டுருச்சு. ஸோ நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆற விட்டுடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போது தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகும் உளுத்தம் பருப்பும் போட்டு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மல் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு. நார்மல் வெங்காயம் அப்படின்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து அந்த தோலை இப்படி லைட்டாக இப்படி எடுத்தோன்னாலே வந்துடும். பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும் உள்ள அந்த சூட்டுக்கு. இந்த மாதிரி நீங்கள் அந்த பொறுமையாக அந்த தோலெல்லாம் எடுத்துருங்க. தோல்லாம் நம்ம உரிச்சிட்டோம். இப்போ வந்து அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிடணும். நம்ம கையில் பிசைஞ்சு விட்டாலும் நல்லா ஈஸியாக வரும். இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து நம்ம தக்காளியும் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசிச்ச கத்திரிக்காயை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி இதில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் தூள் போட்டு இந்த பச்சை வாசனை போன பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து கடைஞ்சிடுங்க. இந்த மாதிரி கடைஞ்சிங்கன்னா அந்த பூண்டு, பச்சை மிளகா, வெங் வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். தேவையான அளவு வந்து தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் இப்போ நம்ம வந்து தண்ணி எக்ஸ்ட்ராவாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து நல்லா ஒன்றா கலந்து கொதி வரணும். கொதி வந்தோடனே நம்ம வந்து நிறுத்திடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. கடைசியாக நீங்கள் வந்து மல்லித்தழை போட்டு நம் இறக்கிடலாம். நல்லா சுட சுட ஆவி பறக்கிற சுட்ட கத்திரிக்காய் கடைசல் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து நீங்கள் வந்து இட்லி தோசைக்கெலாம் வந்து தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து நம்ம மண் பாத்திரத்தில் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டேஸ்ட்டே ரொம்ப தனி. ஸோ நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.